நெப்போலியன் அவர்களுடைய பையனுக்கு கல்யாண நாள் கொண்டாட்டம் தான் பயங்கரமா போயிட்டுருக்கு. அத பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். அதாவது ரெண்டு வருஷமா ஒரு பெரிய கான்ட்ரோவர்சி. நெப்போலியன் அவர்கள் ஒரு பொண்ணோட வாழ்க்கைக்கு பயங்கரமான அநீதி இழைச்சிட்டாங்க. Money can buy anything, money can buy everything அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏழை குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு படிச்சிருக்கு, இருந்தாலுமே நெப்போலியனோட வீட்டுக்கு வந்துட்டு மருமகளா மாத்திருக்காங்க. இது தப்பு இல்லையா? அந்த பொண்ணுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவங்க எப்படி வாழுவாங்க? அந்த பொண்ணு எல்லா ஃபீலிங்ஸையும் எல்லா நேரத்துலயும் சொல்ல முடியுமான்ற மாதிரியான ஒரு கொஸ்டின். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா, பயங்கர கிராண்டா வந்து பண்ணியிருந்திருப்பாங்க நெப்போலியன் அவர்களுடைய பையனுடைய கல்யாணம். அவருக்கு டவுன் சிண்ட்ரோம் இருக்கு. இருந்தாலுமே வந்துட்டு அவருக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு நெப்போலியன் முடிவு பண்ணியிருக்காரு. அவங்க வீட்டு மருமகளா அக்ஷயான்ற பொண்ணை முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க இந்து முறைப்படியும். அதுக்கப்புறமா வெஸ்டர்ன் டைப்ல, அதாவது ஒரு கிறிஸ்டியன் வெட்டிங்கும் பிளான் பண்ணி பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த புகைப்படங்கள் வைரல் ஆகுது. நிறைய பேர் நெப்போலியனை திட்டிகிட்டே இருக்காங்க. பாவம் இல்லையா, ஏழை குடும்பம், அவ காசுக்காக அந்த புள்ளைய இப்படி பண்ணிட்டாங்களா, அவளுக்குன்னு ஃபீலிங்ஸ் இருக்கும், அவருக்குன்னு உணர்வு இருக்கும்னு நிறைய பேர் சொல்ல, அப்படியெல்லாம் கிடையாது, இந்த பொண்ணு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில இருக்காங்கன்ற மாதிரியான பிம்பம் நம்ம கண்ணு முன்னாடி வந்திருக்கு. ஒரு வருஷம் நிறைவு. ஸோ ஒரு வருஷம் நிறைவா அழகா வந்து புகைப்படங்களா பயங்கரமா எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. நெப்போலியன் அவர்களுடைய பையனான தனுஷ்க்கு கொஞ்சம் உடல் நல குறைவும் இருக்குன்ட்டு இருக்காங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் அந்த பையனை பார்க்க போயிருக்காங்க, இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, நல்லாவே கிராண்டா எல்லாமே நடந்துட்டு இருக்கு. பட் இங்க பிரச்சனை எந்த இடத்துல வருது, என்ன மாதிரியான சூழ்நிலையில வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த குழந்தை இருக்காங்க இல்லையா, அந்த நெப்போலியனுடைய பையனை வந்துட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்றீங்க, அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் யோசிக்கிறீங்க, அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் அவங்க வீட்டுல பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு கேள்வியும் வந்துட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் தவிடுபொடி ஆக்குற மாதிரி இப்போ அந்த பொண்ணு அமெரிக்கால வெளிநாட்டுல தங்குறதுக்கு தேவையான சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கான ப்ராப்ளம் எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு அவங்க மருமகளை கூட்டிட்டு வந்துட்டதா சொல்றாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இது பெரிய விடத்து விவகாரம், இது இப்படிதான் இருக்கும், இது எல்லா இடத்துலயும் புரிய வைக்க வேண்டாம், இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.